அந்த க்ஷேத்திரத்தில் வந்து ஒரு சிற்பி எந்நேரமும் சரவணபவா சரவணபவா என்று சொல்லக்கூடிய ஒரு சிற்பி இங்கே முருகப்பெருமானை சேவிக்கிறார். நல்லா அதிரூப விக்கிரகமாக ஒரு நிஜமான மனித ரூபம் எப்படி இருக்குமோ அதேமாரியே அமைகிறது. சோழ ராஜா முத்தர சோழ மன்னன் இதுக்கு நிகராக எங்கேயும் இருக்கப்படாத அந்த சிற்ப முனிவருடைய கட்டவரல் எடுத்துடுறா. கட்டவரலே இல்லாமல் எட்டுக்குடியில் வந்து மீண்டும் முருகப்பெருமானை சேவிக்கிறார். இதுக்கு நிகராக எங்கேயும் இருக்கப்படாதுன்னு சோழ மன்னன் மீண்டும் அவருடைய கண்ணை பறிச்சிட்றான். கண்ணும் கட்டவரலும் இல்லாமல் இருக்கிற காலத்தில் ஒரு அசரீதி வாக்கு கேட்கறது. அஷ்டநேத்திரபுரம்ங்கிற திவ்ய க்ஷேத்திரத்தில் போய் முருகப்பெருமானை சேவிச்சா அவனுக்கு கண்ணும் கட்டவரலும் கிடைக்குங்கிறார். நான் எப்படி அந்த க்ஷேத்திரத்துக்கு போவேன்னு கேட்குறார். எடுத்து வளர்த்த கிருத்திகை பெண்களே கன்னியா பெண்களா, உன்னை அந்த கன்னியா பெண்கள் ரூபம் கொண்டு உன்னை அந்த க்ஷேத்திரத்துக்கு அழைச்சின்னு போவான்னு சொல்ல, இங்கே அந்த கிருத்திகை பெண்கள் கன்னியா பெண்களாக ரூபம் கொண்டு இந்த புண்ணியமான க்ஷேத்திரத்துக்கு அந்த சிற்ப முனிவர் அழைச்சின்னு வரார்.
அங்கே போய் வீடியோ.
இந்த க்ஷேத்திரத்துக்கு ஏன் அஷ்டநேத்திரபுரம்னு பேருன்னா, பிரம்மன் பல யுகங்கள் இந்த சிவனை, இங்கே உள்ள சிவபெருமானை அர்ச்சிக்கிறார். ஒரு நாள் சுவாமி சோதிக்கிறார். ஒரு நாள் பூஜிக்கிற வேலையில் அந்த பிரம்மனுடைய 8 மலர்கள் மறைகிறது. 8 மலர்கள் மறைஞ்சோன பிரம்மா சதுர்முகோபேதாக, 4 முகங்களை கொண்டவர் பிரம்மா. 4 முகங்கள்ங்கும் போது அவருக்கு 8 கண்கள், 8 கண்களாலேயே சிவனை அர்ச்சிக்கிறார். அதனால தான் இந்த திவ்ய கஷேத்திரத்துக்கு அஷ்டநேத்திரபுரம்னு பேர். அஷ்டம்னா 8, நேத்திரம்னா கண்ணு, அதான் என் கண்ணு பேர். இந்த திவ்ய கஷேத்திரத்துக்கு வந்து எண்ணமே கண்ணா கொண்டு மயில்காலே ஆதாரமாக கொண்டு இந்த முருகப்பெருமான அந்த சிற்ப முனிவர் சேவிக்கிறார். கண் திறக்கும் தருவாயில முருகா எனக்கே கண் இல்லையே அப்படின்னு முருகப்பெருமான வேண்ட சுவாமி பிரத்யட்சமாக காட்சி கொடுத்து அவருக்கு மீண்டும் கண் பார்வையும் கட்டவரலும் கிடைக்கப்பெற்று வாசல்ல இருக்கிற வன்னி மரத்திலேயே அவர் ஜீவ சமாதி அடையப்பெற்றார். சிற்பி சித்தராகி அந்த வன்னி மரத்திலேயே ஜீவ சமாதி. மூர்த்தி தலம் தீர்த்தம்னு பேரு. மூர்த்தி இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் பெரிய நாயகி, ரெண்டு பேருக்கும் நடுப்புற முருகப்பெருமான் சோமாஸ்கந்த ரூபமா இங்கே காட்சி தரார். தலம் அஷ்டநேத்திரபுரம்னு பேரு. வைத்தீஸ்வரன் கோயிலில் எப்படி அந்த பாஸ்கரன் பூஜை பண்ணதுக்கு அடையாளமோ எப்படி அக்னி ஆஸ்திரம் இருக்குமோ அதே மாதிரியே நம்ம திவ்ய கஷேத்திரத்தில் சிவபெருமானுக்கு முன்னாடி அக்னி ஆஸ்திரம் இருக்கும். பாஸ்கரன் வழிபட்டதா ஐதீகம். அதனால பாஸ்கர கஷேத்திரம்னு பேர். 4 வேதங்கள் வழிபட்டதுனால இந்த ஊருக்கு சதுர்வேதி மங்கலம்னு பேர். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலம். முருகப்பெருமான் தென்னோக்கிய கடவுள் இங்கே தெற்கு முகமாக இருக்கார். 6 முகங்கள் 12 கைகளோட அஸ்திரம் தாங்கி பிரயோக பானமாக இருக்கார். அதனால இது சத்ரு நிவர்த்தி ஸ்தலம். முருகன் வம்ச விருத்திகரன்னு பேர். முருகப்பெருமானை வழிபட்டாலே வம்ச அபிவிருத்தி, புத்திர சந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால தான் வம்ச விருத்திகாரகன்னு பேர். சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. அதேமாரி நம்ம ஊரில் உள்ள சுப்பிரமணியர் எண்கண் சுப்பிரமணியர் அதிரூப மூர்த்தியாகவும் அதி அழகு பொருந்தியவராகவும் தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயம் சஞ்சலன்று சஞ்சிதன் சதங்கை கொஞ்சம் மயிலேறி, அந்த தண்டைகள் போட்டு ஒரு சின்ன குழந்தையா மயில் மேறி ஏறி திந்தி மிந்தி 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 தந்தனன்று அந்த மயில் நடனம் ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புத தலம். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலம். திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டம் எண்கண் திருத்தலம். முருகப்பெருமானை தரிசித்து எல்லா வளனும் நலனும் அடைய எண்கண் முருகப்பெருமான் துணை நிற்பார் என்று பிரார்த்திக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எண்கண் முருகனுக்கு அரோகரா. டி. வைத்தீஸ்வர சிவாச்சாரியார், எண்கண்.
உங்கள் ஃபோன் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
9442288750.
Thank you.